நானும் ட்ரை பண்ணுறேன், இந்த டேஷை பற்றிலாம் நம்ம பேசவே கூடாது, இதெல்லாம் நம்ம ஏன் இதெல்லாம் நம்ம பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் அவாய்ட் பண்ண முடியல. எப்படியாவது வந்து நம்மக்கிட்ட சிக்கிக்குது இந்த டேஷ். யாரா அந்த டேஷ் அப்படின்னா, தேர்தலுக்கு பிறகு அதிமுக என்னும் கட்சி இருக்காது என்று சொன்ன ஒரு டேஷ். எப்படி அதிமுக அப்படின்ற ஒரு கட்சியே இருக்காதாம்மா. பட் இது வந்து ஒரு சிரிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான், தமாசு தான். பட் இதை பற்றிலாம் பேசணுமா அப்படின்றது வேஸ்ட் ஆஃப் டைம் தான். பட் இருந்தாலும் வந்து என்ன சொல்கிறது, ஒரு என்ன இவனுங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணுமா அப்படின்னு இருந்தாலும் கூட, ஸோ இது மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம பதில் சொல்லித்தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ தேர்தலுக்கு பின்னாடி வந்து அதிமுக என்றும் ஒரு கட்சி இருக்கவே இருக்காது, கட்சியினுடைய கூடாரமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிற்குரிய புத்திசாலியான அண்ணாமலை அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திமுகவை எதிர்க்கிறதுக்குன்னு ஒரு கட்சி வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. பட் என்ன அப்படின்னா, ஸோ திமுகவை எதிர்க்கிறது மட்டும் ஏடிஎம்கேவினுடைய பணி கிடையாது. தமிழகத்தினுடைய நலனிற்கு எதிராக வரக்கூடிய எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அதை எதிர்ப்பது தான் அதிமுகவினுடைய வேலை. தமிழக மக்களுக்கு ஏற்புடையதா இல்லாமல் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் இந்த மண்ணில் காலை ஊன விடாமல் இது நாள் வரைக்கும் வைத்ததற்கு காரணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திமுக எத்தனையோ சதி திட்டங்களை மத்திய மாநில அரசுகளோட கை கோர்த்துட்டு தமிழ் மண்ணில் கொண்டு வர நினைச்ச போதெல்லாம் அதை எல்லாத்தையும் தடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஸோ கூட்டணி கட்சி, கூட்டணி தர்மம் அப்படின்ற பேரில் தமிழகத்தையே பாலைவனமாக்கக்கூடிய திட்டங்களை கொண்டு வந்த போதிலும் அதை எதிர்த்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்படி திமுகவுடைய எத்தனையோ திட்டங்களை ஸோ தவிடுபொடியாக்குனது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏடிஎம்கே. அதாவது பிஜேபி ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாடு வந்து எல்லா விதத்திலும் வந்து மேம்பட்டிருக்கு அப்படின்னா அண்ணாமலை அவர்களே சொன்னது போல, ஸோ தமிழ்நாட்டை வந்து உத்தரப்பிரதேசத்தோட கம்பேர் பண்ண வேண்டாம், குஜராத் கூட கம்பேர் பண்ணாதீங்க, ஸோ ஃபாரினோட கம்பேர் பண்ணுங்க, ஃபாரினோட கம்பேர் பண்ணணும் அப்படின்னா சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு தமிழகம் முன்னேறி இருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் திமுக மட்டும் கிடையாது, அண்ணா திமுகவுடைய பங்கு மிகப்பெரிய அளவில் இருக்கு அப்படின்றதுதான் உண்மை. அண்ணாமலை சொல்ற ஒரு வார்த்தை, திமுக ஸ்ட்ராங்கா இருக்காங்க, ஸோ அவங்கள கூட எதுவும் பண்ண முடியாது, பட் இந்த ஒரு கட்சி அப்படின்றது தேவையா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ என்ன சொல்றதுங்க, இதில் வந்து ஒரு விளையாட்டுப்புள்ள சிறுபுலத்தனமான ஒரு பேச்சாக தான் இதை நான் பார்க்கிறேன். அண்ணாமலை அவர்களுக்கு அரசியல் நாகரிகம், அரசியல் அனுபவம் அப்படின்றது சுத்தமாக கிடையாது. எதை வச்சுடா சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருந்த பிஜேபியினுடைய தலைவர்களை வச்சு தான் சொல்கிறேன். இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் தலைவரான பிறகு பிஜேபியினுடைய முன்னாள் தலைவர்களுடைய நிலவரம் என்ன அப்படின்றது தெரியும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எந்த அளவுக்கு அல்பத்தனமான ஒரு அயோக்கியன் இந்த அண்ணாமலை அவர்கள் அப்படின்னா, நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய விஷயத்திலிருந்தே பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய கருத்து கணிப்பில் பிஜேபியிலிருந்து ஜெயிக்க ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுவது யார் அப்படின்னா ஒரே ஒரு கேண்டிடேட் தான், நயினார் நாகேந்திரன். சுப்பிரமணிய சுவாமி சொன்ன ஒரே ஒரு கேண்டிடேட்டும் அவர் தான். ஸோ அவர் வேணால் மேபி ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஏன் அப்படின்னா ஸோ அவருக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருந்தாலும் கூட இருக்கலாம். பட் ஆனால் இந்த நயினார் நாகேந்திரன் நாலு கோடி விவகாரம், ஸோ இதுக்கும் அண்ணாமலைக்கும் என்ன ஒரு தொடர்பு அப்படின்னா தான் தோற்று போயிடும் அப்படின்றது அண்ணாமலை அவர்களுக்கு நன்னாவே தெரியுது. ஆனால் நயினார் நாகேந்திரன் ஒருவேளை ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா ஸோ நம்மளை மதிக்க மாட்டாங்க அவங்க அப்படின்ற ஒரு உள்நோக்கத்திற்காகவே ஸோ இந்த பணம் போனது, போட்டு கொடுத்தது எல்லாமே வந்து அண்ணாமலை செய்தது தான் அப்படின்னு நான் சொல்லலை, நயினார் நாகேந்திரன் அவர்களே டைரக்டாக வந்து சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கேவலமான அல்பத்தனமாக வந்து சொந்த கட்சியிலே வந்து பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆளு தான் வந்து அண்ணாமலை அவர்கள். அவன் போய் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கேவை பற்றி இதுக்கெல்லாம் நம்ம ரிப்ளை பண்ணணுன்றது அவசியமே கிடையாது. ஸோ இந்த தேர்தல்லையே வந்து அண்ணாமலை எப்படியும் பொட்டி கட்டி மூட்டை முடிச்சோட வந்து பிஜேபி வந்து பேக் பண்ணிடுவாங்க. ஸோ பிஜேபியில் இவ்வளோ தூரம் அண்ணாமலை ஆடுவதற்கான ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா மத்திய தலைமை வந்து, அதாவது ஜேபி நட்டாவாகட்டும், அமித்ஷாவாகட்டும், மோடி ஆகட்டும், அண்ணாமலையை நம்புகிறாங்க. எப்படியோ வந்து பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் ஒரு எதிர்கட்சியாகவாது இல்லை ஒரு ஆளுங்கட்சியாகவாது வந்துருவாங்க, கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு அண்ணாமலையை நம்புகிறாங்க. ஆனால் அது ஒரு கூந்தலும் நடக்காது அப்படின்றது தெரியும். கட்சியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம அண்டர் பாலிடிக்ஸ்லாம் வந்து அண்ணாமலை அவர்கள் பண்ணிட்டு இருக்காப்புல. அப்படி இருக்கும்போது வந்து இது மாதிரி ஏடிஎம்கேவின் மீது விமர்சனத்தை வைப்பது அப்படின்றது முட்டாள்தனமான ஒரு விஷயம், ஒரு அரசியல் நாகரிகம் முதிர்ச்சி இல்லாத ஒரு விஷயமாக தான் இதை நம்ம பார்க்கணுமே ஒழிய அண்ணாமலையின் மீது வந்து ஒரு ஆவேசத்தை காட்டுறது அப்படின்றது தேவையில்லாத ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஸோ கோயம்புத்தூரில் அவங்களுடைய வண்டவாளம் தண்டவாளம் என்ன அப்படின்றது இப்போவே வந்து தெரிஞ்சிட்டு இருக்கு. எலெக்ஷனுக்காக வந்து ஒரு பைசா கூட செலவு பண்ண மாட்டேன்னு சொடக்கு போட்டு சொன்னாப்புல நம்ம அறவேக்காடு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தொகுதி வாரியாக வந்து எந்தெந்த தொகுதி எவ்வளோ போகணும் அப்படின்ற மாதிரி இறக்கி விட்டுட்டு இருக்காங்க, இறச்சிட்டு இருக்காங்க அந்த அளவுக்கு மணியை. இதுலேருந்தே தெரியுது எவ்வளோ பெரிய டுபாக்கூர் அப்படின்னு. இவங்க சொல்றதுனால வந்து ஏடிஎம்கே ஒருபோதும் வந்து பின்னடைய போகிறது கிடையாது, இல்லாமல் போக போகிறது கிடையாது. ஆக மொத்தத்தில் அண்ணாமலையினுடைய அடாவடி அரசியல் என்பது தமிழ்நாட்டில் எடுபடுமா அப்படின்னா கூந்தல் அளவு கூட எடுபடாது அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஓகே, தொண்ண முடிச்சிடப்போன்றது கிளம்புறது நான் சதீஷ் பாய்.